ஹாய், இன்றைக்கி வந்துட்டு ஒரு கோவில் சுட்டு தான். எங்கள் வீட்டிலேருந்து 10 கிலோமீட்டரில் அந்த கோவில் இருக்குது. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். அது என்ன கோவிலுங்கிறத நான் ஸ்பாட்டில் காமிக்கிறேன். Welcome to Sivakalai சமையல் அண்ட் விலாக். வந்தாச்சு. எங்கள் வீட்டிலேருந்து இந்த குறுக்கு வழின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த இருக்கு பாருங்க, அந்த ரோட்டு வழியாக வந்து நான் மெயின் ரோட்டில் ஏறிட்டேன். இதுதான் வந்துட்டு மன்னார்குடியிலேருந்து திருக்கொள்ளிக்காடு போகிற ரோடு இதுதான். இதுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டருங்க திருக்கொள்ளிக்காடு. இந்த ஊர் பேர் வந்துட்டு மஞ்சவாடி. இது வந்து மஞ்சவாடி பாலம்னு சொல்லுவாங்க. நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களை வந்து இறக்கி விட்ருவாங்க. இதுலேருந்து நீங்கள் கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நீங்கள் நடந்து வரணும். இவ்வளோ இதுதாங்க. இதுலேருந்து வந்துட்டு திருக்கொள்ளிக்காடு வந்துட்டு ஆரம்பிக்குது. பாருங்களேன், சுற்றுற ரோடே சரியில்லை பாருங்கள். ஒரு கிலோமீட்டருக்கு இப்படி தாங்க இருக்குது ரோடு. தமிழ்நாட்டிலேருந்து எல்லா மாவட்டத்திலேருந்தும் இந்தியாவுக்குள்ளே எல்லா மாநிலத்திலேருந்துமே இந்த கோவிலுக்கு வந்துட்டு வராங்க. அவ்வளோ பேர் வராங்கங்க. சனிக்கிழமைன்னா அவ்வளோ பேர் வராங்க. ஆனால் ரோடை பாருங்களேன், குண்டும் குழியுமாக இருக்குது. வந்தாச்சுங்க கோயிலுக்கு. இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸில் எவ்வளோ காரை பாருங்கள். கூட்டம் சனிக்கிழமைங்கிறதுனால நிறையா மக்கள் இன்றைக்கி வந்திருப்பாங்க போல இருக்குது. செமையான கூட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தெய்வங்கள்லேயே ஈஸ்வரனுக்கு அப்புறம், அதாவது சிவனுக்கு அப்புறம் சனீஸ்வரனுக்கு மட்டும்தான் ஈஸ்வர் பட்டம் இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு பூமியில் வாழ்கிறப்ப நம்ம செய்கிற தண்டனைக்கு அப்போக்கப்போ வந்து நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது வந்து சனீஸ்வரன் மட்டும்தான். கோயிலுக்குள்ளே வந்தாச்சு பாருங்களேன். இந்த கோவிலில் வந்துட்டு ராஜகோபுரம் கிடையாதுங்க. சிவனோட லிங்க வடிவிலான ஒரு அமைப்பில் தான் கோபுரம் இருக்குது. ராஜகோபுரம் சுத்தர கிடையாது. இந்த கோவிலோட வடக்கு புறத்தில் வந்துட்டு தீர்த்த குளம் இருக்குது. இங்கே மூலவர் வந்து அக்னீஸ்வரர் அப்படிங்கிறதுனால இந்த தீர்த்த குளத்தோட பேரும் அக்னீஸ்வரர் குளம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த குளத்துல வந்துட்டு நம்ம முழுவிட்டு இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சமாவது தலையில் தண்ணியை தெளிச்சிட்டு 2 கால்களையும் கழுவிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போய் சனீஸ்வரனை வழிபட்டால் சனினால் பிடிச்ச எல்லா ஒரு தீமைகளுமே நம்மளுக்கு விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். இதுதாங்க அக்னி தீர்த்த குளம். கோடை அப்படிங்கிறதுனால தண்ணி கொஞ்சமாகவே தான் இருக்குது. ஆனால் குளிக்கலாம். அப்படியே குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போயிடலாம். பாருங்களேன், கூட்டம் நிறையா கோவிலில். இந்த கோவிலை சுற்றி எல்லா தெய்வங்களுமே இருக்குங்க.
துர்க்கை, பிரம்மா, அண்ணாமலையார், குரு பகவான், அப்புறம் வந்துட்டு விநாயகர், பைரவர் அப்படின்ட்டு எல்லா சாமிங்களுமே இருக்குங்க. இந்த கோவிலோட தலை விருட்சம் வந்துட்டு வன்னி மரம். இங்கே அர்ச்சனை பண்ண ஜாமானை வந்துட்டு யாருமே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. எல்லாமே இந்த வன்னி மரத்தில் கட்டிட்டு அர்ச்சனை ஜாமானை இங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா சனி வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுவார் அப்படிங்கிற ஒரு பயத்தில் எல்லாத்தையுமே இங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த கோவிலோட ஒரு பெரிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னாக்க, இந்த கோவிலுக்கு வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு எல்லா வளமுமே இந்த சனீஸ்வரன் கொடுப்பார் அப்படிங்கிறது வந்துட்டு ஐதீகங்க. அதனால தான் இந்த சனீஸ்வரருக்கு வந்து பொங்கு சனீஸ்வரர் அப்படிங்கிற பேரும் இருக்குது. எல்லா ஊர் சனீஸ்வரர் கையிலையுமே வந்துட்டு சூலாயுதம் இருக்கும். ஆனால் இங்கே பொங்கு சனீஸ்வரர் கையில் வந்துட்டு ஏற்கலப்பை இருக்குங்க. விவசாயம் வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால இங்கே உள்ள சனீஸ்வரருக்கு வந்துட்டு ஏற்கலப்பை இருக்குது கையில். ரெண்டாவது, சனீஸ்வரருக்கு பக்கத்துலேயே மகாலட்சுமி இருக்கிறதுனால இந்த சனீஸ்வரரும் மகாலட்சுமி ரூபம் அப்படின்னு எல்லாம் இந்த சனீஸ்வரரை வணங்குறாங்க. இங்கே உள்ள சிவன் வந்துட்டு அக்னீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் நம்மளுக்கு வந்து அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்கார். ஏன் அப்படின்னா, சூரிய பகவான் வந்து தன்னோட வெப்பத்தை வந்து தன் மனைவிகளால் தாங்க முடியலை, அதுக்கு நிவர்த்தி வேணும்னு சொல்லி இந்த திருத்தலத்தில் தான் சிவனை நோக்கி தவம் பண்ணினதாகவும், அந்த சூரிய பகவானோட தவத்தை மெச்சி இங்கே வந்து சிவபெருமான் வந்து அவருக்கு காட்சியளித்ததாகவும் அவரோட கோரிக்கையை நிறைவேற்றினதாகவும் இங்கே உள்ள சிவனுக்கு வந்து அக்னீஸ்வரர் அப்படிங்கிற பேர் இருக்குங்க. இது இன்னொரு சிறப்பம்சமும் இருக்குங்க. எல்லா கோவில்லையுமே நவகிரகம் வந்துட்டு ரவுண்டு ஷேப்பில் தான் இருக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தாங்க பா வடிவில் நவகிரகம் வந்துட்டு இங்கே காட்சியளிக்குது பாருங்களேன். எல்லா சாமியுமே வித்தியாசமான முறையில் தாங்க இங்கே இருக்குது. இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, சனீஸ்வரனோட குரு பைரவர். அதாவது பைரவர் வந்து சனீஸ்வரனை பார்த்தோம், சனீஸ்வரன் பைரவரை பார்த்தோம் நேருக்கு நேராக இங்கே காட்சியளிக்கிறாங்கங்க. அது மேலும் இந்த கோயிலுக்கு சிறப்பம்சமாக இருக்குது. சூரியன் வந்துட்டு சிவனை நோக்கி தவம் பண்ணினதுனால சூரியனோட ஒளிக்கதிர் சிவலிங்கத்து மேலே பட்டு சிவலிங்கம் இளம் சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டாவது, சிவன் வந்து மேற்கு நோக்கியும் தாயார் வந்து தெற்கு நோக்கியும் இங்கே காட்சியளிக்கிறாங்கங்க. இன்னொரு கதைகளும் சொல்லப்படுது. பெரிய அரசன், அதாவது நல மகாராஜா அப்படின்னு ஒரு அரசன் வந்துட்டு நம்ம கதைகளில் கேள்விப்பட்டிருப்போம். ஏழரை சனி பிடிச்சி தன்னோட நாடு, செல்வங்கள், மக்கள் எல்லாரையும் இழந்து தனியாக வந்துட்டு ரொம்ப அவதிப்பட்டிருக்கார். அப்போ வந்துட்டு திருநள்ளாறை பற்றி கேள்விப்பட்டு அந்த சனி பகவானை போய் வணங்கி தன்னை பிடிச்ச சனி விலகும்னு தவம் பண்ணியிருக்கார். அதேமாதிரி அவருக்கு பிடிச்ச சனியும் விலகிடுச்சுங்க. ஆனால் அவர் இழந்த செல்வங்கள் வந்துட்டு அவருக்கு கிடைக்கல. ரொம்ப வருத்தத்தில் இருந்தவர் இந்த திருக்கொள்ளிக்காடை பற்றி கேள்விப்பட்டு திருக்கொள்ளிக்காடில் வந்து சிவனை வணங்கி தான் அவருக்கு சனினால் என்னென்னலாம் விட்டு போணுச்சோ அது எல்லாமே கிடச்சிச்சு அப்படிங்கிறது ஐதீகங்க. சனியை போல கொடுப்பாரும் இல்லை, அவரை போல கெடுப்பாரும் இல்லை அப்படிங்கிறது ஒரு பழமொழி. இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனால் எந்த பக்தர்களாக இருந்தாலும் இந்த சனீஸ்வரர் நல்லதையே செய்வார் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த கோவிலுக்கு வந்துட்டு இந்த சனீஸ்வர பகவானையும் அக்னீஸ்வரரையும் தாயாரையும் சேர்த்த நிலையில் வணங்குனீங்க அப்படின்னா நம்ம செஞ்ச பாவங்கள் தீர்ந்து பொங்கு சனீஸ்வரர்னால நம்மளுக்கு அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான நிதர்சனமான ஒரு விஷயங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு முடிஞ்சால் வந்துட்டு போங்க. அவ்வளோதாங்க. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோங்க. கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். வெயிலுங்கிறதுனால என்னத்தை எதுவும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாமா அப்படின்ட்டு தேடிக்கிட்டு போயிட்டுருக்கோம். ஃபைனலாக வாங்கிட்டோங்க. என்ன வாங்கினோம்னா கோலி சோடா வாங்கினோம். குடிச்சாச்சு. என் பையன் குடிச்சிக்கிட்டு இருக்கான் பாருங்களேன். செம வெயிலுங்க. வெயிலுக்காக உக்காந்தாச்சுங்க. இங்கே பாருங்களேன், வெயிலை எந்த மக்களுமே வெயிலை பார்க்கவே இல்லை. எவ்வளோ காரை பாருங்கள். நம்ம அங்கேயும் அவ்வளோ கார் பார்த்தோமா, இங்கேயும் பாருங்களேன் எவ்வளோ காருன்ட்டு. மக்கள் வந்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. வர வர கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது கோவிலில். குடிச்சாச்சுங்க. அடுத்தது என்ன பண்ணோம்னா இந்த கோலி சோடாவில் உள்ள பளிங்கி எடுப்போம். அடுத்த வேலை அதுதான். பாருங்களேன், இந்த கோயில் வந்துட்டு இந்த வெயிலில் எவ்வளோ அழகாக ஜொலிக்குதுன்னு பாருங்களேன். அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு தடவை வந்துட்டு இந்த கோவிலுக்கு விசிட் பண்ணுங்கள். நாங்கள் பளிங்கி எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்களா, நான் ஒரு பளிங்கி, இங்கே இருங்க என் பையன் கையில் ஒரு பளிங்கி. இதை வச்சு இவனுங்க வீட்டில் போய் விளையாடுவானுங்க. எடுத்தாச்சு, அவ்வளோதாங்க. பாவம் என் பையன்தான் வெயிலில் ரொம்ப மூஞ்செல்லாம் செவந்து போயிடுச்சு பாருங்கள். அக்னி நட்சத்திரம் இன்றைக்கி ஆரம்பம், அதான் இவ்வளோ வெயில் பாருங்கள். கிளம்பிட்டோங்க. நாங்கள் தான் வெயிலில் காயிறோம்னா பாருங்களேன், என்னோடய பைக்கும் வெயிலில் காஞ்சிகிட்ருக்கு பாருங்கள். வெயில் நிழலே இல்லை அங்கே போடுறதுக்கு, வெயிலில் தான் போட்டாகணும். அவ்வளோதாங்க. இந்த கோவில் பிடிச்சிருந்துச்சுன்னா, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை. அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்துட்டு போங்க. நன்றி.